இத்தாலி என்பது ஐரோப்பாவின் புகழ்பெற்ற நாடாகும். அதன் வளமான வரலாறு கலை, கட்டிடக்கலை மற்றும் சமையலுக்காக பிரபலமாக உள்ளது. பழங்காலத்தில் மிகப்பெரிய நாகரிகங்களில் ஒன்றான ரோமன் பேரரசின் மையமாக இது இருந்தது. இது மேற்கத்திய பண்பாடு, சட்டம் மற்றும் அரசியலை மிகுதியாக உருவாக்கியது. இத்தாலியின் புவியியல் அழகான கடற்கரைகள், ஆல்ப்ஸ் மற்றும் அபேனின்ஸ் மலைத்தொடர்கள் மற்றும் வளமான சமவெளிகளை கொண்டிருக்கிறது. மறுமலர்ச்சி காலம் இத்தாலியில் துவங்கி லியோனார்டோ டாவின்சி, மைக்கேலேஞ்சலோ போன்ற கலைஞர்கள் நூற்றாண்டு பழைய மாபெரும் படைப்புகளை உருவாக்கினார்கள். பாஸ்தா, பீஸா, ஜெலாட்டோ போன்ற சுவையான உணவுகளுக்காகவும் இத்தாலி புகழ் பெற்றிருக்கிறது. Rome, வெனிஸ், புளோரன்ஸ் போன்ற நகரங்கள் ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்றன. இன்றைய இத்தாலி பழமையான மரபையும் நவீன வாழ்க்கையையும் இணைத்து கலை, ஃபேஷன் மற்றும் உலக பண்பாட்டில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இத்தாலியின் கதை காலத்தையும் படைப்பாற்றலையும் காட்டுகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.